பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலை செய்தியாளர் வீர தியாகராஜன். குளித்தலையில் பாரத சாரண சாரணியர் இயக்கத்தின் வைர விழா மற்றும் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் நூற்றாண்டு பெருந்திரளணி எம் எல் ஏ மாணிக்கம் கொடி அசைத்து தொடங்கி வைத்தார். கரூர் மாவட்டம் குளித்தலை சுங்கக்கேட்டில் குளித்தலை சாரண மாவட்டம் சார்பில் இருபத்தி நான்கு சாரண மாணவர்கள், முப்பத்திரண்டு சாரணிய மாணவிகள், ஏழு ஆசிரியர்கள் கொண்ட குழுவினர்கள் திருச்சி மாவட்டம் மணப்பாறை சிப்காட் வளாகத்தில் நாளை இருபத்தெட்டு தேதி முதல் பிப்ரவரி மூன்றாம் தேதி வரை பாரத சாரண சாரணிய இயக்கத்தின் வைர விழா மற்றும் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் நூற்றாண்டு பெருந்திரள அணி நடைபெறவுள்ளது. இந்த பெருந்திரள அணியில் குளித்தலை சாரண மாவட்டம் சார்பில் பங்கேற்க உள்ளனர்கள். குளித்தலை சாரண மாவட்டம் சார்பில் பங்கேற்கும் மாணவர்களை குளித்தலை எம் எல் ஏ மாணிக்கம் கொடி அசைத்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் குளித்தலை காவல் துணை கண்காணிப்பாளர் செந்தில்குமார், குளித்தலை ஆய்வாளர் உதயகுமார், போக்குவரத்து உதவி ஆய்வாளர்கள் சரவணன், பாஸ்கரன், சட்ட ஒழுங்கு உதவி ஆய்வாளர் செல்வகுமார், சாரண மாவட்ட தலைவர் சக்திவேல், சரணம் மாவட்ட ஆணையர் தண்டாயுதபாணி, சாரணிய மாவட்ட ஆணையர் நித்யா, மாவட்ட செயலாளர் மணிகண்டன் உட்பட மாவட்ட பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். மேலும் மாநில வர்த்தக அணி துணை செயலாளர் பல்லவி ராஜா, அரசு வழக்கறிஞர் சாகுல் அமீது, நகர பொருளாளர் தமிழரசன், நகர துணைச் செயலாளர் செந்தில்குமார், தொகுதி தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் பிரவீன்குமார், திம்மை இளங்கோவன், மாவட்ட பிரதிநிதி ஜாபருல்லா உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.